அப்படி உங்க ஊரில் உங்களை தேவன் தேர்ந்தெடுத்திருக்கிறார். அவருடைய ஆமீன் அன்பின் ஆழம் அகலம் உயரம் நீளத்தை உணர்ந்து அறிஞ்சு அவரை பாடி துதிக்கிற, அவரை மகிமைப்படுத்துகிற ஒரிஜினல் கிறிஸ்டினா தேவன் உங்களை எண்ணி வைத்திருக்கிறார். கையை தட்டி நல்ல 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 நல்ல. சில சர்ச்சுக்கு ஏன் போறோன்னே தெரியாம போவாங்க. சில சர்ச்சில் பாடுறது ஆராதிக்க எதுவுமே இருக்காது. அது அந்த சர்ச்சுடைய குறைபாடும் இருக்கு, சரிங்களா? ஆமாம். அதே நேரத்தில் அந்த மனுஷருடைய குறைபாடும் இருக்கு. ஆனா சிலர் எதுக்கு ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்றேன்னே தெரியாம வாழ்வாங்க. எந்த சபையா இருந்தாலும் சரி, சரியாய் சத்தியத்தை அறிஞ்சு தேவனுடைய அன்பை புரிஞ்சிட்டீங்கன்னா நீங்க வாழ்ற வாழ்க்கை பெஸ்டான வாழ்க்கை இருக்கிறீங்களா? ஆமேன். அதுதான் ஒரு சிறந்த சபை, அதுதான் ஒரு சிறந்த ஒரு ஆமேன் விசுவாசினுடைய வாழ்க்கை. ஆமேன். அப்படிதான் தேவன் உங்களை என்னை தெரிந்தெடுத்திருக்கிறார். சொல்லுங்க, நான் வாழ்ற வாழ்ற ஊர்ல என்னை கொண்டுதான் தேவன் பெரிய காரியங்களை செய்வார். அப்படி சொல்றதுக்கு ஒரு கட்ஸ் வேணும். கையை தட்டி. அது உங்க மேல இருக்கிற அழைப்பு, அதை நீங்க கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தைரியமா பேசுவீங்க. எலியா சொன்னான் இல்லையா, என்னுடைய வார்த்தையினாலே அன்றி. கையை தட்டி ஆமேன் ஆமேன். எத்தனை நம்புறீங்க? என்னுடைய வார்த்தையினாலே அன்றி மழை வராது அப்படின்னா அப்படின்னா என்னது? திமிர்ல சொன்னானா? இல்ல. என்ன சொன்னான்னா, கர்த்தர் இந்த ஊர்ல பேசணும்னா என்கிட்ட தான் பேசணும் அப்படின்னா. கையை தட்டி இருக்கிறீங்களா? கர்த்தர் இந்த நாட்டுல பேசணும்னா என்கிட்ட தான் பேசணும், என் மூலமா தான் பேசணும். ஆமா, நான் சொல்றதான் நடக்கும். அவர் இது வரைக்கும் என்ன கொண்டுதான் பேசிட்டு இருக்கிறார் அப்படின்னு நான் பாருங்க, என்னுடைய வார்த்தையினால் அன்றி. ஆமேன். வேற யாரு சொன்னாலும் மழை வராதுன்னா அப்படி ஒரு இடத்தை கர்த்தர் அவனுக்கு கொடுத்திருந்தார். கையை தட்டி. அப்படி ஒரு இடம். ஆமா, அது பார்க்கும்போது சில நேரங்கள்ல திமிரா தெரியும். நான் சொல்றேன், அது திமிரு கிடையாது, அது அதிகாரம். இயேசு கிறிஸ்து பிரசங்கத்தை கேட்கும்போது அதிகாரமுடையவரை பிரசங்கம் பண்ணாராம். அதுதான் பரிசேயனுக்கும் சதுசேயனுக்கும் வேத பாரகனுக்கும் ஆமா ஜபாலய தலைவர்களுக்கும் என்ன தோணுச்சு? திமிரா தெரிஞ்சது. இவர் ஆமா ஆஹ் எனது வசனத்தை புரட்டுகிறார். வேற என்ன சொன்னாங்க? இவர் வந்து ஆமா ஆஹ் எனது தேவதூஷணம் சொல்கிறான் அப்படின்னு நான் ஏசப்பா பார்த்து, இவன் பிசாசுகளுக்கு தலைவன் அப்படின்னு நான் ஏசப்பா பார்த்து. நான் அதனாலதான் ஏசப்பா சொல்றார், எப்பா நியாயப்பிரமாணத்தை மீறுவதற்கு நான் வரல, நியாயப்பிரமாணத்தை அழிப்பதற்கு வரல, நான் நிறைவேற்றதாண்டா வந்தேன் அப்படின்றார். அப்படின்னு என்ன அர்த்தம்? தேவனுக்கு விரோதமா செயல்படுற நீங்களா தப்பா புரிஞ்சிட்டு இருக்கிறீங்க, நான் தேவனுடைய பிள்ளையா அதிகாரத்தோட செயல்பட்டு இருக்கிறேன் அப்படின்னார். ஆமேன். அவர் அதிகாரமுடையவராய் பிரசங்கித்தார், அவ்வளோ தைரியமா. ஏன்னா தேவன் அந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறார். அதே போலதான் எலியா சொன்னான், ஆமேன், என்னுடைய வார்த்தையினாலே அன்றி ஒன்றும் நடக்காதுன்னா. ஆமா, உங்க மேல இந்த ஆசீர்வாதத்தை பேசுறேன். எத்தனை பேருக்கு புரியுது? எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமா பிரதர், கரெக்ட் பிரதர் அப்படின்றீங்க. அப்படின்னா நீங்க கனெக்ஷன்லேயே இருக்கணும். ஒவ்வொரு வார்த்தையும் ஆமா உங்களுக்கு கரெக்டான வார்த்தைன்னா ஆமேன் ஆமேன் போட்டு பழகி வச்சுக்கோங்க.